அது என்னோட பேக்.
சிஸ்,
அப்படி யாராவது கேட்டால் கொடுத்துறாதீங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் வந்து கரூரில் இருக்கேன் இப்போ.
என்னோட பேக்கை கொண்டு வந்து நீங்கள் கொடுக்க முடியுமா?
ஓ, உங்களை தேடி வந்து நான் கொடுக்கணுங்களா?
நான் காலைல ஒரு 8 மணிக்கு வந்து வாங்கிக்கட்டுங்களா?
8 மணிக்கெலாம் முடியாதுங்க. எங்கள் அம்மா 8 மணிக்கு எங்கள் அம்மா இருப்பாங்க. 8 மணிக்கு வேணாங்க. 8 மணிக்கு நான் வெளியே போயிடுவேன். 8 மணிக்கெலாம் வேணாம், ஒரு 10 மணி.
இல்லைங்க, நான் ஆஃபீஸ் வேறு போகணும். 8 மணிக்கு நான் வந்து வாங்கிக்கிறேன். இல்லை, நீங்கள் தான் அந்த ஃபோட்டோ பார்த்துருக்கீங்கல்ல, நான் வரேன். நீங்கள் என்னோடய ஃபேஸை பார்த்துட்டே நீங்கள் என்கிட்ட கொடுங்க அந்த பேக்கை.
ஆ சரிங்க. இல்லை வேறு யாரும் ஃப்ரெண்ட்ஸு பசங்க அண்ணன் தம்பிலாம் யாரையும் அனுப்பாதீங்க.
நானே வந்து வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட.
அது நமக்கு கொஞ்சம் சரிப்பட்டு வராது, அதுக்காக தான் சொல்கிறேன் நான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேக் வீடியோ போட்டிருந்தோம், இல்லை நம்பர் போட்டிருந்தோம். எல்லோரும் என்னோட பேகு என்னோட பேகு எனக்கு கூட, அதில் ஒரு 750 ரூபா காசுக்காக என்னோட நினைக்கிறீங்க. அதுலேருந்து 750 ரூபா காசு தான் பார்க்குறீங்க. அதுக்குள்ளே என்னென்ன ப்ரூஃப்லாம் இருக்குது, பேன் கார்டு இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ஓட்டர் ஐடி இருக்குது. நம்ம ஒருத்தர் நல்லது செய்யணும்னு சொல்லி கொடுத்துடலான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டால் அதில் வந்து நக்கல் பண்ணி எனக்கு கொடுத்துரு, பேகு தூக்கி எறிஞ்சிரு, 750 ரூபா மட்டும் எனக்கு பண்ணி மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அதே மாதிரி ப்ரூஃபை இன்னொன்று ஆதார் கார்டு எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்களா உண்மையாமே அந்த நம்பரை நான் கால் பண்ணலாம், அவங்களோட பேக்குன்னு அவங்க கரெக்டாக எவிடன்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதுக்கடுத்து யார் கரெக்டான. ஹலோ, ஏங்க இந்த கால் யூடியூப்லேருந்து பேசுகிறேங்க.
ஹலோ ஹலோ, சொல்லுங்கள்.
இந்த பேக் வேணும்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் இந்த 991 நம்பருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்கள,
ஆ ஆமாம், நான் தான் பண்ணியிருந்தேன். அது என்னோட பேக் தான்.
அது இல்லைங்க. நிறைய பேர் அதுக்கு மெசேஜ் பண்ணி என்னோட பேகு என்னோட பேகு எனக்கு கொடுத்துரு, எனக்கு கொடுத்துருங்க.
இல்லைங்க, அது என்னோட பேக்கு.
என் சிஸ்,
அப்படி யாராவது கேட்டால் கொடுத்துறாதீங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் வந்து கரூரில் இருக்கேன் இப்போ.
என்னோட பேக்கை கொண்டு வந்து நீங்கள் கொடுக்க முடியுமா?
ஓ, உங்களை தேடி வந்து நான் கொடுக்கணுங்களா?
ப்ளீஸ்ங்க, அதில் ஐடி கார்டு எல்லாமே இருக்குது.
ஐடி கார்டு இருக்குது, ஐடி கார்டு இருக்குன்னு தான் நான் வீடியோவிலே போட்டிருக்கிறேனே. எல்லாரும் அது என்னோட கார்டு என்ன கார்டு உங்களோட இருக்குன்னு என்ன ப்ரூஃப் இருக்குது அதில்?
வேறு எப்படிங்க சொல்கிறது? அது என்னோட பேக் தான். இப்போ நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து காட்டியிருந்தீங்க, மற்றதெல்லாம் ப்ளர் பண்ணி போட்டிருந்தீங்க.
ஆமாம், அதில் என்ன பேர் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதில் ஸ்ருதின்னு பேர் இருந்திருக்கும்.
கரெக்டாக தான் ஸ்ருதி இருந்துச்சு.
நான் தான் ஸ்ருதி.
அது டேட்டா பொறுத்து கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம்ல.
25/12/2001.
கரெக்டாக தான் இருக்குது. சரி ஓகே, நீங்கள் வந்து வேணால் வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா?
சரிங்க.
நான் வேணால் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன்.
சரி, நீங்கள் லொக்கேஷன் எதனா அனுப்புங்க, நானே கூட வந்து வாங்கிக்கிறேன். நீங்கள் பேக் எடுத்து வச்சதுக்கே ரொம்ப தேங்க்ஸுங்க.
வேறு அது மாதிரி நீங்கள் அதெல்லாம் ஓகேங்க. பேக் வேணால் நீங்கள் வந்து வாங்க. வேறு யாராவது ஃப்ரெண்டு அண்ணன் தம்பிலாம் யாரையும் அனுப்புனா நான்லாம் கொடுக்க மாட்டேன்.
ம்.
அது வந்து எனக்கு கரெக்ட் சரிப்பட்டு வராது நமக்கு அது.
இல்லை இல்லை, நீங்கள் தான் அந்த ஃபோட்டோ பார்த்துருக்கீங்கல்ல, நான் வரேன். நீங்கள் என்னோடய ஃபேஸை பார்த்துட்டே நீங்கள் என்கிட்ட கொடுங்க அந்த பேக்கை.
ஆ சரிங்க. இல்லை வேறு யாரும் ஃப்ரெண்ட்ஸு பசங்க அண்ணன் தம்பிலாம் யாரையும் அனுப்பாதீங்க.
நானே வந்து வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட.
அது நமக்கு கொஞ்சம் சரிப்பட்டு வராது, அதுக்காக தான் சொல்கிறேன் நான்.
இல்லை, அதுதான் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிகிட்டே கொடுங்க. நான் அந்த ஃபோட்டோவில் நான் தான் இருக்கேன்.
ஐடி இல்லைங்க, ஐடென்டிஃபை பண்ணுறதெல்லாம் எனக்கு ஓகே.
நீங்கள் நேரில் பார்த்துட்டு.
நீங்கள் மட்டும் நேரில் வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்கிறேன்.
ம்
வேறு யாரையும் அனுப்பி விடாதீங்க. அண்ணன் தம்பி யாரும் அனுப்பி விடாதீங்க, பசங்க யாரும் அனுப்பிச்சி விடாதீங்க. நான் யூடியூப் செலிப்ரேட்டிங்க.
ம்.
பசங்களுக்கு எங்கள் வீடெல்லாம் தெரிஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு.
சரிங்க.
ஓகே ஓகேங்க.
நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா?
சரி, நானே வந்து வாங்கிக்கிறேங்க.
நீங்கள் வீடியோலாம் பார்த்தீங்களா? நான் பெரிய செலிப்ரிட்டி, யூடியூப் செலிப்ரிட்டி நான். அதனால் நீங்கள் அதனால தான் சொல்கிறேன்.
நான் பார்த்துருக்கேன் உங்கள் வீடியோஸ்லாம் நான்
அதனால என்னோடய வீடெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, டெய்லி வந்து தொல்லை பண்ணுவாங்க.
அப்படிங்களா?
அதனால் நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புனேன், நீங்கள் கிளம்பிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். இது என்னோடய பர்சனல் நம்பரு, இந்த நம்பர் யாருக்கும் கொடுத்துடாதீங்க.
சரிங்க. ஓகேங்க.
இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன். கரெக்டாக நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க.
சரி, நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
எப்போ வருவீங்கன்னு சொல்லுங்கள். நான் எங்கள் அம்மா இல்லாத எப்போ வருவீங்க நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். நான் சொல்லப்போ நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்துடுங்க. ஏன்னா நான் வெளியே போயிடுவேன். நீங்கள் சொல்லும்போது, ஆமாம், நான் சொல்லும்போது நீங்கள் வாங்க.
அப்படியா?
நாளைக்கு காலையில் வந்துடுறீங்களா?
நான் காலைல ஒரு 8 மணிக்கு வந்து வாங்கிக்கட்டுங்களா?
ஏய் 8 மணிக்கெலாம் முடியாதுங்க. எங்கள் அம்மா 8 மணிக்கு எங்கள் அம்மா இருப்பாங்க. 8 மணிக்கு வேணாங்க. 8 மணிக்கு நான் வெளியே போயிடுவேன். 8 மணிக்கெலாம் வேணாம். ஒரு 10 மணி,
இல்லைங்க, நான் ஆஃபீஸ் வேறு போகணும். 8 மணிக்கு நான் வந்து வாங்கிக்கிறேங்க.
ஒரு 10 மணிக்கு காலையில் கரெக்டாக வாங்க, சரியாக இருக்கும்.
கொஞ்சம் நான் வாங்கிட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிடுவேன்.
புரியுதுங்க. நான் வெளியில் போயிடுவேங்க. நான் வெளியில் போயிட்டுனா நான் எப்படி அப்புறம் நான் உங்களுக்கு கொடுக்குறது? நீங்கள் கரெக்டாக ஒரு 10 மணிக்கு ஒரு 10 மணிக்கு கரெக்டாக வந்தீங்கன்னா, காலைல 10 மணிக்கு வந்தீங்கன்னா நான் கரெக்டாக இருக்கும். நான் கொடுத்துட்டு நான் எனக்கும் ஷூட்டிங் இருக்குது, பட ஷூட்டிங் எனக்கு போயிட்டுருக்கு, அதுக்கு போகணும் நான்.
சரிங்க.
அதனால் நீங்கள் கரெக்டாக ஒரு 10 மணிக்கு வந்துடுங்க.
சரி, ஓகே. நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்களேன், நான் 10 மணிக்கு வந்து நான்
நீங்கள் வர்றப்ப சொல்லுங்கள், அப்போ அனுப்புகிறேன். நீங்கள் ஆனால் கன்ஃபார்மாக யாரும் கூட வரலைன்னு தெரிஞ்சால் தான் நான் லொக்கேஷன் அனுப்புவேன்.
ம்.
எங்கள் வீடு அட்ரஸ்லாம் யாரும் காமிக்க மாட்டேன் நான்.
இல்லை இல்லை, நானே வந்து வாங்கிக்கிறேன். நான் அப்படிலாம் யார்கிட்டையும் கூட்டிகிட்டு வரல.
சரிங்க சரிங்க
சரிங்க.
சரிங்க சரி வச்சுட்டுங்களா?
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க பேக் எடுத்து வச்சிருந்ததுக்கு.
சரிங்க சரிங்க. அது நான் எப்பயுமே அடுத்தவங்க பொருள் ஆசைப்பட மாட்டேங்க. நான் அடுத்தவங்களுக்கு கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துருன்னு நினைப்பேன். நான் எப்போயுமே நான் சின்ன வயசுலேருந்து அப்படி தான்.
பரவாயில்லங்க, நீங்களாவது எடுத்து வச்சிருந்தீங்க.
சின்ன வயசுலேருந்து அப்படி தான். ஆனால் காசு வந்து 720 ரூபாய் 730 ரூபா தாங்க, அவ்வளோதாங்க இருந்துச்சு.
இல்லைன்னா மிஸ் ஆகிருந்தா.
அதுக்கு மேலே காசு அது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் நான் வச்சிருந்தேன்.
அதுதான் முக்கியம். ஏன்னா வீடியோவில் போட்டுக்கனால எல்லோரும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுறாங்க.
எனக்கு அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்க. முக்கியமான இதெல்லாம் அதில் இருக்குது.
ஆ
திருப்பியும் அதெல்லாம் எழுதி வச்சு நம்ம வாங்கிட்டு இருக்கணும். நீங்கள் எப்படியோ உங்கள் கையில் கிடச்சிச்சு அந்த பேகு.
சரிங்க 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 சரி. நீங்கள் காலைல வந்து வாங்கிட்டு போயிடுங்க.
ஓகேங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
தேங்க்ஸுங்க. ஆ தேங்க்ஸ்ங்க. வச்சுட்டுங்களா?
ஓகேங்க.
ம் ஃப்ரெண்ட்ஸ், அதான் அவங்க தான் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. காலைல வந்தாங்கன்னா நம்ம கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நமக்கு எதுக்கு அடுத்தவங்க பொருள்? இந்த மாதிரி யார் பொருளாவது கிடச்சிதுன்னா அடுத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க. அதான் கரெக்டான சரி. எல்லோரும் தனி மனித தமிழ் மாதிரி கொஞ்சம் மாற கற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வரட்டும், பேக்கை கொடுத்துட்டு நான் ஒரு வீடியோ போகிறேன். Okay, bye.